Welcome back Jaya Sakthi YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் பேர் சக்தி. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து முருங்கைக்காய்ங்க. முருங்கைக்காய் வந்து முருங்கை மரத்தில் வந்து அனைத்துமே அது வந்து இலை, தழை, காய், அதனுடைய பிசின், வேர் வரைக்கும் எல்லாமே மருத்துவ குணம் அடங்கியிருக்குதுங்க. அதுக்கு நமக்கு வந்து அதனுடைய நன்மைகளை நமக்கு வந்து இவ்வளோ நாள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குதுங்க. அது வந்து நம்ம கீரை சாப்பிடுவோம், காய் சாப்பிடுவோம். அது நான் விதை, வேர், பட்டை எல்லாமே வந்து மருத்துவ குணம் அடங்கி உள்ளதுங்க. அதுக்கு முன்னாடி வந்து this video sponsor by SBO digital marketing. இது வந்து ஒரு நல்ல நம்பிக்கையான நிறுவனம். இந்த நிறுவனத்தில் வந்து ஒரு கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ங்க இது. நம்மிடம் இருக்கின்ற ஆண்ட்ராய்டு மொபைலை வைத்து நம்ம எது எதோ யூஸ் பண்ணுறோம், எது எதோ நம்ம வருமானம் வராத யூடியூப், Instagram எல்லாமே பார்க்குறோம். ஆனால் அதெல்லாம் வருமானம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஆனால் இதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறது மூலிமா ஒரு தினந்தோறும் ஒரு கூடுதல் நல்ல வருமானத்தை ஈட்டுவதற்கு நல்ல பிளாட்ஃபார்ம் தாங்க அந்த SBO நிறுவனம். இதில் நீங்கள் சேருவதற்கு ஆண்ட்ராய்டு மொபைல் 18 வயது பூர்த்தி அடைந்தால் போதும். எங்களே டிஸ்கிரிப்ஷனில் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி வாங்க முருங்கை காயை விட முருங்கைக்காய் காய்ந்ததில் அதில் உள்ள விதைகளை பற்றி பார்க்க போகிறோம். முருங்கை விதையில் பல மருத்துவ பயன்கள் நிறைந்துள்ளன. முருங்கையின் நன்மைகள் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளோம். இந்த முருங்கை விதை வந்து சர்க்கரை நோய் மேலாண்மை, நீரிழிவு, இதில் உள்ள துத்தநாகம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கவும் உதவுகிறதுங்க. இருதய ஆரோக்கியம், கெட்ட கொழுப்பை அளவை குறைக்கவும் உதவலாங்க. இது வந்து இரத்த சோகை நீங்கும். முருங்கையின் விதை இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் இதில் இரத்த அணுக்களை எண்ணிக்கையை அதிகரிக்கவும் உதவுகிறதுங்க. இது கண் ஆரோக்கியமான வைட்டமின் ஏ சத்து இருப்பதால் கண் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்குதுங்க இந்த முருங்கை விதை. ஆண்மை குறைவுக்கு விந்து, ஆண்மை குறைவு, தாது விருத்தி, விந்துக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும் விந்தியின் கெட்டித்தன்மை அதிகரிக்கவும் உதவுகிறதுங்க. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தவும், கல்லீரல் ஆரோக்கியம், கல்லீரல் தன்மை தானே சுத்திகரிக்கப்பட்டு கொள்ள செயல்முறையை வேகப்படுத்தவும் முருங்கை விதை உதவுகிறதுங்க. இது முருங்கை விதையில் மூட்டு வலி மற்றும் ஆசுமா, மூட்டு வலி குறையுள்ள ஆஸ்மாவை தாக்குதலிருந்து தீவிரத்தை குறைக்கவும் உதவுகிறதுங்க. இது செரிமான மண்டலத்தை நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் பி சத்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இது வீக்கம், பெருங்குடல் அலர்ஜி போன்ற வலிகள் கோளாறுகள் மருந்தாக பயன்படுத்துவதற்கு முன்னால் இதில் ஆன்டி ஆக்சிஜன் இருப்பதால் நல்ல சத்துக்கள் உறைந்தது உள்ளதுங்க. இந்த முருங்கை விதை பயன்படுத்துவதால் ஆழ்ந்த உறக்கம் இருக்குதுங்க. இதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்துவது மிக நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆன் பண்ணி விட்டுருங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேருங்க. ஓகே, தேங்க்யூங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.